ஓம் சாய்ராம். ஷீரடியில் உள்ள ஸ்ரீ சாய்பாபா சன்ஸ்தான் அறக்கட்டளை சார்பாக இந்த ஆண்டும் தீபாவளி பண்டிகையை ஒட்டி ஸ்ரீ சாய்பாபாவின் சமாதி கோவிலில் சன்ஸ்தான் தலைமை நிர்வாக அதிகாரி ஸ்ரீ கோரஷ் காதில்கர் மற்றும் திருமதி வந்தனா காதில்கர் ஆகியோரால் லட்சுமி குபேரர் பூஜை செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் துணை தலைமை நிர்வாக அதிகாரி ஸ்ரீ பீம்ராஜ் தரடே, அனைத்து நிர்வாக அதிகாரிகள், பிற துறை தலைவர்கள், கோவில் பூசாரிகள், ஷீரடி கிராமவாசிகள் மற்றும் சாய் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். லட்சுமி குபேர பூஜைக்கு பிறகு மாலை 6 மணிக்கு ஸ்ரீயின் தூபாராதி செய்யப்பட்டது. தூப் ஆலயத்திற்கு பிறகு சாய் பக்தர்களுக்கு தரிசன வரிசை தொடங்கப்பட்டது. இரவு 10 மணிக்குள் ஸ்ரீயின் ஷேஜ் ஆரத்தி நிறைவடையும். லட்சுமி பூஜையின் போது ஸ்ரீ சிலை வைரம் பதித்த தங்க ஆபரணங்கள் மற்றும் பல்வேறு ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டது. தீபாவளி பண்டிகையொட்டி கோவில் வளாகம் முழுவதும் கவர்ச்சிகரமான மின் விளக்குகளாலும் பக்தர்களின் பக்தியாலும் ஒளிர்ந்தது. pen tv Tamil சேனலுக்காக ஷீரடியிலிருந்து சிறப்பு செய்தியாளர் கா. சக்திவேல் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.
சாய்பாபா, ஓ சாய்பாபா, ஓ சாய்பாபா, shirdi சாய்பாபா, ஓ சாய்பாபா. நீ இங்கு மறு பேரில் விளங்கிடும் தேவா, கண்ணீரில் நீந்தி கைகளை ஏந்தி, கண்ணீரில் நீந்தி கைகளை ஏந்தி வந்தோமே தேவா, அருள் தந்து காவாய். புண்ணியமே சாய் தேவா, பூரண தயவே தாரவா, பிள்ளைகளை தாலாட்டிடவே பெரியோரை பாலித்திடவே ஆசியும் உதவி ஆறுதல் தாராய், அபயமும் கொடுத்தே அன்புடன் காவாய். பக்தரின் சித்தரின் தீனரின் ஈனரின் பாட்டினில் ஒலிக்கும் தேவா, பாபா என குரல் தந்த போதிலே பண்பாயருள் மணி அல்லவோ. சாய் தேவா காவலா, சாய் தேவா காவலாவா. எம்மதமாயின் எக்குலமாயின், எம்மதமாயின் எக்குலமாயின் காப்பாற்றும் பாபா மனமுள்ள தேவா. ஓ பாபா, ஓ நீ இங்கு மறு பேரில் விளங்கிடும் தேவா. பேசும் பாபா இங்கே வந்து புரிந்து கொண்டேன் ஓர் உண்மை சொல்கின்றார். திருமந்திரமே செய்கின்றார் தினம் வந்தனமே. ஆரத்தி செய்தே பிரார்த்தனையாலே ஆதரவே நீ அருளுக தேவா. சிதறிய வாழ்க்கையில் தவறுகள் களையும் சின்மயமூர்த்தி நீவா. கதியற்ற ஜீவனின் கண்களில் ஒளிதரு கருணாமூர்த்தியும் நீயே. சாய் தேவா காவலாவா, சாய் தேவா காவலாவா. ஓ தேவா சரணம் நின் திவ்ய சரணம், ஓ தேவா சரணம் நின் திவ்ய சரணம். தேங்கானா மதுரம் திருநாம ஸ்மரணம். சாய்பாபா. சாய்பாபா.